மகாகுரு நமக, மகா பிரம்மமே நமக. திருவார் திரு அழுக்கு சாமிகள் திருவடிகளை போற்றி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் வந்துங்க, அப்பா பைத்தியம் சாமிகளை பற்றிய ஒரு விஷயம். நம்முடைய அப்பா பைத்தியம் சாமிகளை வந்து நம்முடைய சாமி வந்து அவர் சீடராக வச்சுருந்தாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மிராக்கிள் பண்ணுறாருங்க. ஒரு முறை அப்பா பைத்தியம் சாமிகளை அழைச்சிட்டு இமயமலைக்கு கூட்டிகிட்டு போறார். நொடிப்பொழுதுல கூட்டிகிட்டு போறாரு. அப்பா பைத்தியம் சாமி இப்படி பிடிக்கிறாங்க, பிடிச்சி அடுத்த செகண்டே கண்ணை மூட சொல்லி இமயமலை கூட்டிகிட்டு போறார். யார? அப்பா பைசாமியும் அழுக்கு சாமியும் போறாங்க. போய் அங்கே இருக்கிறாங்க. அங்கே இருக்கும்போது சரியான குளிருங்க. அந்த குளிர் தாங்கவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு குளிர். அந்த குளிரில் என்ன பண்றாரு சாமி, என்னடா உனக்கு குளிருதா அப்படின்னு கேட்குறாரு அப்பா பைசாமியை. ஆமாங்க அப்படின்னு ஒரு இலையை வந்து எடுத்து சுருட்டி, இந்தா இதை நீ ஸ்மோக் பண்ணுன்னு சொல்லி போட்டு அதை வந்து குடிக்க கொடுக்குறாரு. சாமி, அப்பா பைசாமி இது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லாமல் அதை வாங்கிட்டு குடிக்காமல் கையில் வச்சுக்கிறார். இதை வந்து அழுகுசாமி அவர் முக்காலும் உணர்ந்தவர் அல்லவா, என்ன பண்றாரு, டேய் குடிக்காம நீ மறைச்சா வைக்கிற, இதை மட்டும்தானே நீ அது கடைசி வரைக்கும் நீ பண்ணிட்டு இருக்க போறேன்னு சாமி ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதே மாதிரி அவருடைய அந்திம காலம் வரைக்கும் 141 வயசு வரைக்கும் இருந்தாங்கன்னு சொன்ன இல்லைங்களா, அது வரைக்குமே அந்த சுருட்டை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தார். காரணம், இன்னைக்கு நீங்க கோயிலில் போய் பாருங்க, அந்த சுருட்டை வச்சு பற்ற வச்சு வச்சிருப்பாங்க. அது வந்து அந்த அளவுக்கு சாமியினுடைய மகா வாக்குங்க. அவர் வாயிலிருந்து ஒன்று வந்துடுச்சுன்னு சொன்னா சத்தியமா அது நடக்கும். அப்படிப்பட்ட விஷயம் வந்து சாமி செஞ்சாங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மிராக்கிளுங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கே போனது, இது நடந்தது எல்லாமே. எல்லாத்துக்கும் நன்றிங்க இதை கேட்டதுக்கு.